M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சார், இந்த மன்சூர் அலிகான் அவர்களோட பேச்சு சர்ச்சை வந்து பரபரப்பா வலைத்தளங்கள்ல வந்து பேசப்பட்டிருக்கு. மொத வந்து இந்த சர்ச்சைக்குரிய பின்னணியை எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
ஆமா. இல்ல, இது மன்சூர் அலிகான் வந்து பேசியது வந்து பாத்தீங்கன்னா, நீங்களும் ஒரு பெண்ணா இருக்கீங்க. அவர் பேசுனது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்மையை கேவலப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை வந்து அவர் பயன்படுத்தி இருக்காரான்னு சொன்னா நிச்சயமா இல்லை. கற்பழிப்பு சீன் அப்படின்ற வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தியிருக்காரு. கற்பழிப்பு வந்து சீன் வந்து இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப ஏற்கனவே வந்து குஷ்பு கற்பழிப்பு சீன்ல நடிச்சிருக்கேன், ரோஜா கூட நடிச்சிருக்கேன், அதே மாதிரி திரிஷா கூட ஒரு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற மாதிரி அவருக்கே உண்டான பாணியில அவர் ஜாலியா பேசிட்டு போறாரு. பட் அந்த விவரத்தை, அந்த விஷயத்தை வந்து இவங்க வந்து இந்த அளவுக்கு பெரிதாக்கி திரிஷா வந்து கண்டனம் தெரிவித்தார்ன்ற ஒரே காரணத்துக்காக திரைத்துறையினர்கள் வந்து இந்த அளவுக்கு கொந்தளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுல ஒரு படி மேல போயிட்டு நம்ம குஷ்பு மேடம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வந்து ஏற்கனவே பாஜகவில் இருக்காங்க, அது மட்டும் இல்லாம இப்போ தேசிய மகளிர் ஆணையத்துடைய பொறுப்புல இருக்காங்க. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மன்சூர் அலிகான் மீது வழக்கு பதிவு அவருக்கு வந்து இப்ப சம்மன் வந்து. அப்ப இது பாரு. அதன் பிறகு நடிகை திரைப்பட நடிகர்கள் சங்கம் சார்பா வந்து அவரை திரைப்பட நடிகர் சங்கம் நீக்கிறது. ரெண்டாவது நம்முடைய இயக்குனர் இமயம் என்று சொல்லக்கூடிய பாரதி ராஜா உட்பட பல இயக்குநர்கள் வந்து அவருக்கு வந்து கண்டனம் தெரிவிப்பது. அதே மாதிரி வந்து சிரஞ்சீவி, தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி வந்து பாத்தீங்கன்னா கண்டனம் தெரிவிப்பது பாத்தீங்கன்னா, உண்மையிலே நான் அப்பதான் வந்து அந்த வீடியோ முழுக்க பார்த்தேன். அவருடைய ஏன்னா அவரு சில நேரங்களில் லூஸ்தனமா ஜாலியா அப்படியே பேசுவார். அதனால வந்து வன்மமா இதெல்லாம் பேசிட்டாரான்னு பார்த்தா அவர் எதுவும் பேசல. அவர் அந்த திரைப்படத்தினுடைய வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற மாதிரி தான் அவரு சொல்றாரு. உம் அவர் வாய்ப்பு கிடைக்கலன்ற மாதிரி தான் சொல்றாரு. அதனால வந்து அதை வந்து நம்ம அது பெருசாவும் நம்ம பார்க்க முடியாது, பெருசாவும் நம்ம பார்க்க முடியாது. ஆஹ் அந்த மாதிரி அவர் வந்து தொடர்ந்து அவர் பேசிட்டே வர்றாரு. போது இது வந்து கேவலமா இருக்கு. இப்போ இந்த திரை இந்த திரைப்படத்துல இந்த காட்சி அப்படி வைக்கல அப்படின்ற அவருக்கே உண்டான அவர் பாணியில அவர் ஜாலியா பேசிட்டாரு. பேசுனதை வச்சு இந்த அளவுக்கு வந்து பூதாகரமாக்கி இருக்காங்க போது இதை இதுக்கு பின்னாடி மறைஞ்சு இருக்கக்கூடிய வன்மம் தான் நமக்கு இப்ப கண்ணுக்கு முன்னாடி தெரியும். மற்றபடி வந்து மன்சூர் அலிகான் ஒரு முஸ்லீம் என்றதுனால நான் வந்து அவர் ஆதரிக்கிறேன்னா இல்லை. ஏன்னா அவர் ஒரு பெயரளவுக்கு ஒரு இஸ்லாமியர், மற்றபடி இஸ்லாத்தினுடைய கோட்பாட்டு கொள்கைகள் எதையும் பின்பற்றாத ஒரு நபர் தான் சொல்லலாம் அவரை. ஏன் சொன்னா அவர் வட்டி வந்து இஸ்லாத்திலே கூட அவர் வட்டி வியாபாரம் பண்றாரு, தண்ணி மது போன்ற போதை வஸ்துக்கள் பயன்படுத்துறாரு, அவர் அதையும் பயன்படுத்துறாரு அப்படிங்கும்போது அதெல்லாம் வேற விஷயம். இந்த இப்ப பாஜக வந்து திரிஷாவுக்கு ஆதரவா களத்துல இறங்கி இருக்கட்டும், சில பல இயக்குநர்கள் அவங்களுக்கு களத்துல இறங்கி பார்த்தா இது கொஞ்சம் வேதனை அளிக்கும். ஏன்னு சொன்னா இதே திரிஷா வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல வந்து உங்களுக்கு தெரியும், இப்பயாச்சும் வந்து சோசியல் மீடியா வந்து செல்போனு கேமராலாம் வந்து ரொம்ப அதிக நுட்பமா நவீனமாலாம் வந்து இப்படியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இவங்களா ஒரு ஒரு குளிக்கிற சீனை வந்து ஒரு கிரியேட் பண்ணி அதை வந்து வெளியே விட்டு அதை சில ஊடகங்கள் ஒளிபரப்புனாங்கன்றது அவங்க மீது வழக்கு போட்டாங்க. பட் அந்த சீன் எங்க எடுக்கப்பட்டது, அது எந்த ஹோட்டல்ல, என்ன, அது எப்படி வெளியே போச்சுன்றது எதுவுமே இல்லை, அப்படியே விட்டாங்க. இதுதான் ஸ்ரீ செட்டின்னு சொல்லக்கூடிய தெலுங்கு நடிகை வந்து சொல்லும்போது சொன்னாங்க, திரிஷாவுக்கு வந்து மார்க்கெட் டல் ஆயிடுச்சு, அதனால அவங்களா வந்து ஒரு வீடியோ வந்து நிர்வாண குளிக்கிற வீடியோ வந்து வெளியிட்டு அதன் மூலியமா மறுபடியும் அவங்க சான்ஸை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரீ செட்டி சொல்லியிருக்காங்க. நான் சொல்றேன், ஸ்ரீ செட்டி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆஹ் நிறைய பேர் வந்து இதே த்ரிஷாவை பற்றி பல பேர் பல விதமா பேசிட்டு தான் இருக்காங்க பொது. பட் மன்சூர் அலிகான் அப்படி எதுவும் பேசல. அவரு திரைப்ப அவர் வில்லன் கேரக்டர் அவருக்கு கொடுப்பாங்க. அந்த அவருக்கே உண்டான பாணியில எனக்கு அந்த கற்பழிப்பு சீன் எல்லாம் கொடுக்கல அப்படின்ட்டாரு. அவ்வளவு அவ்வளவுதான். இதுல என்ன தவறா இருக்கு புரியுதுங்களா? அப்படி அது தவறுன்னு சொன்னா இந்த இயக்குநர்கள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், நடிகைகள் அந்த கற்பழிப்பு காட்சிகளை இதுக்கு முன்னாடி எத்தனை திரைப்படங்கள்ல வந்து வச்சிருக்காங்க. அப்ப அந்த திரைப்படங்கள்ல கற்பழிப்பு காட்சிகளை ஏன் வைக்கல இவனுங்க? அப்போ பணத்துக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்கு தானே இவனுங்க அந்த காட்சிகள் தான் வச்சாங்க. அப்போ அந்த காட்சிகளை வைக்கும் போது பாதிக்கப்படாத பெண்ணியும் மன்சூர் அலிகான் சொன்னதுனால பாதிக்கப்பட்டுச்சா அப்படின்ற கேள்விகள்லாம் நமக்கு இருந்துகிட்டே போகுது. புரியுதுங்க? ஏன்னு சொன்னா ஆஹ் அந்த திரைப்படங்கள்ல நடித்த இந்த நடிகைகள், ரோஜாவா இருக்கட்டும் அல்லது குஷ்புவா இருக்கட்டும், எல்லாமே நடிச்சிருக்காங்க அது போன்ற காட்சிகள். ஏன் இதே திரிஷா கூட அது போன்ற காட்சிகளை நடிச்சிருக்காங்க. அப்ப அப்பெல்லாம் உங்களுடைய பெண்மையும் உங்களுடைய பெண்களை இழிவுபடுத்துற ஒரு செயல் வந்து பொதுவெளியில ஒரு திரைப்படத்துல உங்களுடைய உடைகள் எல்லாம் கிழிக்கிற மாதிரி ஒரு சீன் வருதுன்னா நீங்க அப்போ அதை தவிர்த்து இருக்கீங்க. அப்போ அதெல்லாம் நீங்க வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்க எப்படி வேணாலும் நடிச்சுட்டு எப்படி வேணாலும் போயிட்டீங்க, அது வேற விஷயம். இன்னைக்கு வந்து மன்சூர் அலிகான் சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஒரு திடீர்னு ஒரு பத்தினி வேஷம் போடுறீங்கன்ற கேள்விதான் எனக்கு வேற ஒண்ணு.
ஆனா இப்போ வந்து இப்போ நீங்க சொன்னீங்க இதுக்கு பலர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது போக இதுக்கு வந்து த்ரிஷா அவர்களே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்ப நம்ம இதை தட்டி கேட்டீங்களா, அதை தட்டி கேட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டு நம்ம இந்த விஷயத்தை உதாசீனப்படுத்திட முடியாது இல்லையா சார்?
இது இது அதாவது கண்டனம் தெரிவிக்க வேண்டிய அவசியமே இல்லைன்ற திரிஷாவே. நீங்க அதை நல்லா பாருங்க, அவர் அந்த சீனை காட்சி தான் சொல்றாரு. அப்ப கற்பழிப்பு சீன் என்ற காட்சி பெண்ணியத்தையும் பெண்மையும் கேவலப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு சொன்னா அதை திரைப்படத்துல கொண்டு வந்த இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் இவனுங்களை எந்த சொல்லி அடிக்கிறது? அந்த படத்தில் நடித்த இதே நடிகைகளை எதை கொண்டு அடிக்குது சொல்லுங்க? அது போன்ற காட்சிகள்ல காசை வாங்கிட்டு தான் நடிச்ச நீ, இதுக்கு முன்னாடி நடிச்சிருக்க, அப்ப எதை கொண்டு அடிக்கு? இப்போ உதாரணத்துக்கு வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு திரைப்பட விழால வந்து பேசும்போது சொல்றாரு, யாரு அந்த அந்த இப்போ ஒரு லேட்டஸ்டா இருக்க தமன்னான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை வந்து என் கண்ணுலே காட்டல. பத்து நாள் வந்து ஷூட்டிங் ஷூட்டிங் சொல்லிட்டு கடைசியில தமன்னாவை நான் பார்க்க அவர் அப்போ எல்லாருமே சிரிச்சுட்டு தானே போனீங்க. அப்போ அதை நீங்க வந்து ஆஹ் தமன்னா வந்து உடனே வந்து அதை வந்து உடனே ரஜினிகாந்த் இப்படி வந்து பொதுவெளியில என்னை பத்தி இப்படி சொல்லியிருக்க கூடாது, அந்த கவர்ச்சி டான்ஸை பத்தி இப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு உடனே நீங்க வந்து ரஜினிகாந்தை கண்டிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு தில்லு இருக்கா, திறமை இருக்கா? இல்ல, முடியாது உங்களால. ஏன்னா அவர் ஒரு ஸ்டார் அவர். அதை எப்படி சிரிச்சுட்டே போனீங்க? அதே மாதிரி தான் இதுவும் சிரிச்சுட்டு போகக்கூடிய விஷயம் தான். இதுக்கு முன்னாடி ராதா ரவி கூட தான் பேசியிருக்காரு. ஆஹ் ஐஸ்வர்யா ராய் கூட வந்து எனக்கு நடிக்க வாய்ப்பே கிடைக்கல, நடிக்க வாய்ப்பு கிடைச்சா வில்லன் கேரக்டர் வாங்கி நான் கற்பழிப்பு நல்லா நடிச்சிருக்கேன். அதையும் சிரிச்சுக்கிட்டே தானே போனீங்க. ஏன் வந்து அது மன்சூர் அலிகான்
நடிக்க நடிக்க வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறது வேற, கற்பழிப்பு சீன்ல நடிக்க வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறது வேற வேற தானே சார்?
இல்ல ராதா ராதா ரவி இல்ல ராதா இல்ல ராதா ரவி கற்பழிப்பு சீன்ல நடிக்க வாய்ப்பு கிடைக்கலன்னு தான் சொல்லியிருப்பாரு.
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல சார்?
நல்லா பாருங்க, அந்த சீன்ல நடிக்க வாய்ப்பு கிடைக்கலன்னு தான் சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி டி ராஜேந்தர் சொல்லியிருக்காரு, கற்பா இருந்தாலும் நடிகை எல்லாம் கற்போடு இருந்தால் நடிக்க முடியாதுன்னு சொன்னாரு. சொன்னாரா இல்லைங்களா? அப்ப போங்க, அப்போ உங்களுக்கு அதை பெண்மையோ அல்லது நடிகைகளை பத்தி கவனமா உங்களுக்கு தெரியும் யாருக்கும். இதே எம் ஆர் ராதா தான் சொன்னாரு, ஒரு காலம் இருந்து நாங்க வந்து நடிகைகளை வந்து விபச்சார கூடத்துல இருந்து கூட்டு வந்து நடிக்க வைப்போம் அப்படின்னு சொன்னாரா இல்லைங்களா?
சரி, அப்படி இருந்தது. ஆனா அந்த காலகட்டங்கள் போக இப்ப வந்து பெண்கள் அதுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்கன்னா நம்ம அதை கேட்கணும்ல சார், அப்படி இல்லையா?
இல்ல, நீ நீங்க வந்து ஒரு பெண்ணா இருக்கீங்க, நீங்க மன்சூர் அலிகானுடைய பேச்சு பாருங்க, அதுல வந்து வன்மம் இருக்கான்னு பாருங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் சொன்னதோ அல்லது ராதாரவி சொன்னதோ டி ராஜேந்தர் சொல்றதோ எம் ஆர் ராதா சொல்றதோ அதுலயாச்சும் வந்து பெண்மையை இழிவுபடுத்தக்கூடிய வன்மமான சொல்லாடல் சொல்லாடல் அடங்கப்பட்ட அடங்கி இருக்காது. இதுல அப்படி இல்லை. இவர் ஒரு கேரக்டர் தான் சொன்னார். இவர் என்ன கேரக்டர்? ஹீரோ கேரக்டர் கொடுக்குறாங்க மன்சூர் அலிகான், வில்லன் கேரக்டர். அப்ப வில்லன் கேரக்டர் போது அவர் அவருக்கு உண்டான சீன் வரலன்னு வேதனைப்பட்டு போறாரு. இதுல என்ன உங்களுக்கு வந்து பத்திக்கிட்டு இருக்குன்றது எனக்கு வேதனையா இருக்கு. ஏன் எத்தனை நடிகைகள் வந்து பொது வெளியில பேசுறாங்க, நீங்க பாக்கலையா நீங்க? ஏன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னு சொன்னா திரைத்துறையிலேயே நாங்க வர முடியாது, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக வந்து நாங்க எதெல்லாம் இழக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? இப்ப சமீபத்தில் கூட அந்த இயக்குனர் பேர் எனக்கு தெரியல, ஒரு நபரை வந்து திரைத்துறையில சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு சொன்னீங்கன்னா, அதாவது திரை அதாவது கோடம்பாக்கத்துல வந்த ஆண்கள் பல விஷயத்துல இழந்து அவங்க கடைசியா வந்து மனநோல மனநோயாளி ஆயிட்டு வெளியே போயிடுறாங்க. ஆனா பெண்கள் சில விஷயத்துல இழந்தா கூட அவங்க சில பல விஷயங்களை வெற்றி பெற்று போறாங்கன்னாரு. அவங்க பெண்கள் சில பல விஷயங்களை இழக்கிறாங்கன்ற விஷயத்தை என்ன அர்த்தத்தோட நம்ம பார்க்க சொல்லு. இங்க இருக்கக்கூடிய திரைப்படத்துறையில இருக்கக்கூடியவங்க யாராவது உத்தம புத்தர் இருக்கானா? ஒரு இயக்குனர் வரக்கூடிய நடிகை கிட்ட வந்து கண்ணியமா சகோதரியா தன்னுடைய மகளா ஆஹ் அவங்க பாவித்து இருக்க ஒரு இயக்குனரை சொல்லுங்க, அல்லது ஒரு தயாரிப்பாளர் சொல்லுங்க, அல்லது ஒரு நடிகர்களை சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. அல்லது இவங்க நடிகை தான் வந்து நாங்கெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை, நாங்க வந்து பத்திரமாட்டு தங்கம்னு சொல்ல சொல்லுங்க. இல்லையே, திரைத்துறையே அப்படி இருக்கு, அது வேற விஷயம். ஆனா மன்சூர் அலிகான் சொன்ன உடனே உங்களுக்கு கொத்திக்கிட்டு வருது பாத்தீங்களா? இதுதான் வந்து பாக்கணும். மன்சூர் அலிகான் வந்து நேரடியா சொன்னார் அவரு ஆஹ் திரிஷாவை வந்து அவங்க வந்து கேவலமானவங்க, யார் கூட்டா வருவாங்க, ஏன் இதை பயில்வான்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் வந்து இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா பேசிட்டு வர்றாருமா.
ஒவ்வொரு நடிகையை பத்தியும் இந்த நடிகை எப்படி, அந்த நடிகை எப்படி, இந்த நடிகை எப்படி, இந்த நடிகை எப்படி, மனைவி எப்படின்னு சொல்லி பேசிட்டு வராரு. அது போன்ற வார்த்தைகள் பேசிட்டா நிச்சயம் வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அவர் ஒரு மன்சூர் அலிகான் என்றதுக்காக நான் ஆதரிக்க மாட்டேன். பட் இந்த விஷயத்தை வந்து அவருக்கே உண்டான பாணியில் அந்த திரைப்படத்துல அவரு கேரக்டர் என்ன, வில்லன் கேரக்டர், வில்லன் கேரக்டர் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்றாரு. இதுதானே நேச்சுரல். அப்போ அந்த வந்து உங்களுக்கு இவ்வளவு கோபம் வந்துன்னா இந்த இந்த காட்சிகளை நடித்த இந்த நடிகை நடிகைகளை எந்த செருப்பு கொண்டு அடிக்குது சொல்லுங்க? குஷ்பு எந்த செருப்பு கொண்டு அடிக்குது? ரோஜாவை எந்த செருப்பு கொண்டு அடிக்குது? இதே திரிஷாவை எந்த செருப்பு கொண்டு அடிக்குது? பணத்தை வாங்கிட்டு தான் நடிச்சீங்க. அப்ப மன்சூர் அலிகான் சொல்லும் போது மட்டும் உங்களுக்கு இந்த பொத்துக்கிட்டு கோபம் வருதுன்னு சொன்னா அப்ப உங்களை எதை கொண்டு அடிக்கிறதுன்னு நான் சொல்லுவேன். சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நீங்க ஒரு பெண்ணா இருக்கீங்க பாருங்க.
சரி, இப்போ பத்தினியா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. உங்களோட நேர்காணலையும் நான் பார்த்தேன். அதுல வந்து அந்த வீடியோவோட தம்ப்நெயிலே த்ரிஷா பத்தினியா அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருந்தது. ஆனா அது ஒருத்தவங்களோட பர்சனல் விஷயத்துக்குள்ள போய் கருத்து சொல்ற மாதிரி இல்லையா சார்? அது ஒரு இப்போ நீங்க சொன்ன
அது பர்ச இல்ல இல்லம்மா, பர்சனல்ன்றது குடும்பத்தோட இருந்தேன்னா பர்சனல், பொதுவெளிக்கு வந்த பிறகு பர்சனல் சொல்ல முடியாது. நீங்க வந்து ஒரு வன்மத்தை கக்கி ஒருத்தரை வந்து பழி சுமத்துறீங்கன்னு சொல்லும்போது அதுக்கு பதில் அடிக்கும் போது இது போன்ற வார்த்தைகள் பயன்படுத்துறது இயற்கை இயற்கை தான் மனிதனுக்கு. அப்போ நான் என்ன சொல்றேன், பர்சனல் நீங்க என்ன சொன்னீங்கன்னா பர்சனலா அவங்களுடைய குளிக்கக்கூடிய அந்த காட்சிகள் அடங்கிய அந்த வீடியோ எப்படி வெளியே போச்சு சொல்லுங்க. இன்னைக்கு இப்போ வந்து சோசியல் மீடியால யார் வேணாலும் ஒரு சின்ன பட்டனால கூட கேமரா இருக்கு, அதை எடுக்கலாம்னு சொல்றாங்க. நான் சொல்றது ஒரு பத்து வருஷத்துக்கு பதினோரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு செல்போன் எல்லாம் கூட இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து கேமரா எடுத்து அந்த வீடியோ வந்து வெளியே வந்தது சொல்லுங்க? அது அவ்வளவு ஊடகத்தில் வந்தது இல்லையா?
என்னோட கேள்வி என்னன்னா
அப்ப அது பர்சனல் தானே. பர்சனல் விஷயத்தை வந்து நீங்க ஏன் வெளியிட்டீங்க?
சார், அப்ப வந்து என்னை பத்தி ஒருத்தர் கருத்து சொல்றாரு, அந்த கருத்து வந்து என்னை துன்புறுத்துது, அது வந்து என்னை கஷ்டப்படுத்துதுன்னு நான் ஒரு பதில் சொல்றேன். அப்போ எனக்கே திருப்பி வந்து நீங்க ஒரு கேள்வி கேட்கும் போது அது என்ன புண் மறுபடியும் மறுபடியும் என்னையே குற்றவாளி ஆக்காதா சார்?
இல்ல, இப்ப நீங்க வந்து மன்சூர் அலிகானுடைய கருத்துக்கு வந்து கேள்வி எழுப்புறீங்களா அல்லது நான் நேற்று பேசின சோசியல் மீடியால கருத்துக்கு கேள்வி எழுப்புறீங்களான்னு எனக்கு புரியல. என்னுடைய கேள்விக்கு வந்து பதில் அதுதான். ஏன்னு சொன்னா நீங்கெல்லாம் வந்து பத்தினியான்னு சொல்லும்போது உண்மைதான். என்ன எல்லாமே உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய திரைத்துறையில இருக்கக்கூடிய நபர்கள் சொல்ல பொது வெளியில இன்னைக்கு தொடர்ந்து பேசிட்டு வரக்கூடிய பேச்சை வச்சுதான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன். நான் நான் மட்டும் இதை சொல்லலை. எல்லாம் என்ன சொல்றாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னா திரைத்துறையிலே இருக்க முடியாதுன்னு யார் சொல்றாங்க? உங்க கூட சக நடிகைகளா இருந்துட்டு வெளியே வரவங்க சொல்றாங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது நீங்க இன்னைக்கு வந்து இது சாதாரணமா உண்மையில ஒரு அசிங்கமா கேவலமா, அவன் என் கூட படுத்தா, இவன் இப்படி பண்ணா அப்படி பண்ணா, அவன் இப்படி கூட அவ கூட ஓடுறா, இவ கூட ஓடுறா, இவ கூட இப்படியாப்பட்ட வார்த்தைகள் பயன்படுத்தி இருந்தா உங்களை விட முதல் ஆளா மன்சூர் அலிகான செருப்பு கட்டி அடிக்கிற ஆள் நானா தான் இருந்தேன், புரியுதுங்களா? பட் அவர் அப்படி சொல்ல, அவருடைய கேரக்டர் சொல்றாரு. அந்த கேரக்டர் வந்து அந்த இயக்குனர் வந்து வைக்கல, வச்சிருந்தா நல்லா இருக்கும்னு சொல்றாரு. இதுல என்ன தவறு? ஏன்னு சொன்னா நீங்க அதுக்கு வந்து தவறுன்னு சொல்லியிருந்தா நீங்க அது போன்ற காட்சிகளை நடிச்சிருக்க கூடாது.
சார்
பணத்தை வாங்கி நடிக்கிற நீங்க கோவப்பட வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன் நான்.
இப்போ மன்சூர் அலிகான் அவர்கள் வந்து செய்தியாளர்கள் சந்திப்புல நடந்துகிட்டதை எப்படி சார் நீ நீங்க பாக்குறீங்க? செய்தியாளர்களை வந்து பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்றது, எந்த கேள்விக்கும் வந்து ஒழுங்கா பதில் சொல்லாம ஒரு விதண்டாவாதமா பேசிட்டு போற போறதா சொல்லியிருக்காங்க.
ஏங்க, நான் நான் நல்ல ஒரு விஷயத்தை தெளிவா நீங்க பதிவு வச்சீங்க.
அது எப்படி
நான் வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்றேன். ஏன்னு சொன்னா, மன்சூர் அலிகான் வந்து சூப்பரு, அவர் ஒழுக்கமானவர், நேர்மையானவர், பத்திரம் எடுத்தாங்க, இப்படி எல்லாம் சொல்லி ஏன் வாயை நானே நார் அடிக்க தயாரா. அவர் நேற்று செய்தியாளர் சந்திப்புல டென்ஷன் இல்லாம பொறுமையா பதில் சொல்லியிருக்கார். அவர் கோபத்தின் உச்சத்துக்கு போறாருன்னா ஊடகவியலாளர் போயான்னு சொல்லிட்டு போயிருக்கணும். அதை விட்டு ஊடகவியலாளர்களும் வந்து அவரை வந்து டென்ஷன் ஆக்கி கேள்விகளை எழுப்பிட்டு அவரும் வந்து கயாமையான்னு சொல்லி கட்டுறது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஒண்ணாம் நூற்றாண்டுல இதெல்லாம் ஒரு கேவலமான ஒரு செயலா தான் நான் பார்க்கிறேன். அவர் செய்தியாளர் சந்திப்புல வந்து அவர் பேசின பேச்சுக்கள் வந்து வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு, அதே நேரத்துல அவர் ஆதங்கப்படுறாரு, நான் ஏன்டா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றாரு. அது உண்மைதானே, ஏன் மன்னிப்பு கேட்கணும்? நான் மன்னிப்பு கேட்கறதுனா அப்ப கற்பழிப்பு காட்சிகள் எல்லாம் வந்து நீங்க நீக்கிடுவீங்களா, எடுத்தது தவறுன்னு சொல்லி ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. சரியானது தானே அது.
சார்? அடுத்ததா வந்து இப்ப குஷ்பு அவர்கள் வந்து நான் வந்து சேரி பாஷை அப்படின்னு சொன்னதை வந்து லோக்கல் லாங்குவேஜா தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஜாதி ரீதியான வார்த்தை அப்படின்னு திரிக்கிறாங்களே, இது நியாயமா சார்?
குஷ்பு வந்து ஒரு அரசியல் கட்சியில, அதுவும் வலதுசாரி பாஜக ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதிகள் கூட இணைஞ்சு ஒரு அரசியல் பண்றாங்க. அவங்க வந்து இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அந்த ட்வீட்ல வந்து பாத்தீங்கன்னா சேரி பாஷைகள் பயன்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி மற்றவங்களை சொல்லிட்டு இவங்க வந்து அந்த சேரியை வந்து கேவலப்படுத்தி இருக்காங்க. அப்படிதான் நம்ம பார்க்கணும். அப்போ இது போன்ற விஷயங்களை ஒரு பொது தளத்துல பொது அரசியல்ல இருக்கக்கூடிய ஒரு பெண், நீ வந்து மற்ற விஷயத்துக்கெல்லாம் வியாக்கியானம் பண்ணிக்கிட்டு இது தவறு அது தவறு, இது பெண்மையை கவலைப்படுத்துறாங்க அது பெண்மையை கவலைப்படுத்துறாங்க, இது திரைத்துறையை கவலைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி நியாயம் பேசக்கூடிய நீயே இன்னைக்கு வந்து என்ன பண்ற, சேரி பாஷையை பயன்படுத்தி நீ சேரி பாஷையை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி நீ சொல்றேன்னு சொன்னா இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம். இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது வழக்கு கொடுக்கணும், புகார் கொடுக்கணும், அவங்க போயிட்டு கைது பண்ணணும், அல்லது அவங்க முன்ஜாமீன் வாங்கினா வெளியே வந்தாங்கன்னா பொது இடத்துல பார்த்தா செருப்பு கைட்டிட்டா பல பலன்னு அறையணும் இவங்கெல்லாம். அப்போதான் வந்து இவங்க திருந்துவாங்க. நீ என்ன இந்த சமூகத்துக்கு, இந்த மக்களுக்கு, இந்த நாட்டுக்கு என்ன அப்படி புடுங்கிட்ட இன்னைக்கு வந்து நீ இந்த அளவுக்கு பேசுற, எனக்கு ஒண்ணுமே புரியல. இது நீ என்ன புடுங்கிட்ட? நீ திரைத்துறையில வந்து நீ என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் காசுக்காக நீ பண்ணிட்டு அங்கிருந்து வெளியே வந்திருக்க. வெளியே வந்துட்டு ஒரு கட்சியில சேர்ந்திருக்குன்னா பொத்தி அமைதியா நீ பாட்டு உன்னுடைய அரசியல் பணியை பண்ணு. அதை விட்டுட்டு நீ அடுத்த விஷயத்துலதான் மூக்க நுழைக்கிறேன்னா அப்ப உன்னை எதை கொண்டு அடிக்கிறது நான் சொல்லுங்க. நீ என்ன இந்த சமூகத்துக்காக எந்த என்ன பண்ண நீ? அப்ப எதை போன்ற வார்த்தை அது? சேரி பாஷை அப்படின்னு சொன்னா என்ன வார்த்தை அது? எனக்கு ஒண்ணும் புரியல. அப்ப சேரியில இருக்கவங்களாம் வந்து மோசமானவங்களா சொல்லுங்க. அப்போ இது வந்து இது வந்து இது ஒரு கொடூர மனப்பான்மை உள்ளவர்களால் வெளிப்படக்கூடிய வார்த்தையினுடைய வார்த்தை தான் இது. வேற ஒண்ணு.
சார், பாஜகவுல நிறைய பாலியல் சீண்டல் சர்ச்சையெல்லாம் குற்றச்சாட்டுகள்லாம் வந்து எழுந்திருக்கு. அப்பெல்லாம் அமைதியா இருந்த பாஜக நிர்வாகிகள் இப்போ மன்சூர் அலிகான் அவர்கள் சொன்னதை வச்சு ஒரு இது பண்றாங்க, மகளிர் ஆணையத்துல எல்லாம் புகார் அனுப்பியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? பெண்களுக்கு பெண்கள் மீது பாஜகவினருக்கு உண்மையாவே அக்கறை இருக்கா, இல்ல இதுலயும் அரசியல் பண்றாங்கன்னு பாக்குறீங்களா?
அதாவது பெண்கள் மீது உண்மையில பாஜகவினருக்கு அக்கறை இருந்திருந்தா காஷ்மீர்ல வந்து ஆசிஃபா என்ற ஒரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை பண்ண அவங்க மீது இதே தேசிய மகளிர் ஆணையம் வந்து நடவடிக்கை எடுத்து அவங்களை தண்டனை தண்டித்து சிறைக்கு அனுப்பி அவங்க அது செய்யல. இப்ப சமீபத்துல மணிப்பூர்ல வந்து பெண்களை நிர்வாணப்படுத்தி கொடுமையான முறையில இந்த நூற்றாண்டில் நான் காணாத, இதுவரையிலும் யாருமே காணாத ஒரு கொடூர காட்சி அது. அந்த காட்சிக்கு வந்து தேசிய மனித மகளிர் ஆணையம் எல்லாம் புடுங்கிட்டு உட்காந்துருக்கு, டெல்லியில உட்காந்துட்டு. இதே குஷ்பு என்ன இதோ அதை பத்தி கருத்து சொன்னாங்க, ஒண்ணுமே சொல்லல. இதே பாஜகவுடைய முக்கிய முக்கிய தலைவர் தலைவர்கள் என்ன சொன்னாங்க? ஏங்க, ஒரு மல்யுத்த வீராங்கனைகள் மல்யுத்த வீராங்கனைகள் வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சாதாரணமான பெண் இல்லை, குற்றச்சாட்டு வச்சது. அந்த அந்த ஒரு எம்பி மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பாஜக அரசு இது வரையும் வந்து அவங்க என்னடா இந்த நம் நாட்டினுடைய ஆஹ் நாட்டுக்கு வந்து பெருமை சேர்த்து கொடுத்த ஒரு மல்யுத்த வீராங்கனைகள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அது சாதாரணமா இருக்குமா? இருக்காது. நிச்சயம் அதுல வந்து ஏதோ ஒரு விஷயம் அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி விசாரணைக்கு ஆட்படுத்தி அந்த நபரை வந்து குறைஞ்சபட்சம் அந்த எம்பி பதவியை பிடிங்கிட்டு கட்சியில இருந்து நீக்கிறாங்க. இல்ல ஒரு எஃப்ஐஆர் போட விட்டாங்க, எதுவுமே போடல. நீதிமன்றம் வந்து பல அவங்க பல போராட்டங்கள் நடத்தி நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்திருக்கு அவங்க மீது எஃப்ஐஆர் போட சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு கேவல கேவலமான ஒரு கேடு கெட்ட ஒரு அரசியல் கட்சி தான் பாஜக. அதுல எந்த மாற்று கருத்து இல்லைன்னு சொன்னா உண்மையிலே நேர்மையான பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு கட்சி பாஜக இருந்திருந்தா அந்த வேற எல்லா விஷயத்தையும் விடுங்க. மல்யுத்த வீராங்கனைகள் யாரு? இந்த நாட்டினுடைய ஆஹ் இந்த தேசத்தினுடைய கௌரவத்தை உலக அரங்கில் உயர்த்தி நிறுத்திய மங்கைகள். அவங்களுக்கே வந்து ஒரு பாலியல் சீண்டல் நடந்திருக்கும் போது இந்த பாஜக அமைதியா அந்த பாலியல் சீண்டல் செய்த நபருக்கு ஆதரவா நிக்குதுன்னா அப்ப இவங்களுடைய யோகிதை என்னன்னு பாருங்க. இதே மல்யுத்த வீராங்கனைகள் ஆஹ் அந்த டெல்லியில நடந்த சிஏ என்ஆர்சி பிரச்சனையின் போது ஆஹ் முஸ்லிம்களுக்கு எதிராக இதே மாதிரி வந்து காசு கொடுத்தா யாரோனா ரோட்ல வந்து உட்காந்துக்கிறாங்கன்னு சொல்லிதான் இதே மல்யுத்த வீராங்கனைகள் சொல்றாங்க. பாஜக ஆதரவான கருத்துக்கள் தான் அப்போ வெளியிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய, ஏன்னு சொன்னா அவங்க ஒரு பிரபலமான நபர்கள், பிரபலமான பெண்களுக்கே இப்படி ஒரு பாலியல் சீண்டல் நடந்திருக்கு, அதுக்கு பாஜக என்ன அமைதி தானே காத்துது அப்படிங்கும்போது இன்னைக்கு பொங்க வேண்டிய அவசியம் என்ன சொல்லுங்க. மன்சூர் அலிகான் என்ன சொல்லிட்டாரு? இந்த அளவுக்கு துடிச்சு போய் வழக்கு போடுறதும் அவர் விடக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் எந்த இது? இது குஷ்பு போன்ற நபர்கள் வக்காலத்து. நீ இன்னைக்கு வந்து அது சொன்னது உனக்கு அந்த அளவுக்கு வருத்தம் இருந்ததுன்னா நீ அந்த திரைப்படத்தில் அப்படி அரைக்குறை ஆடையை போட்டு கிளி அடுத்த பாவாடை ஜாக்கெட் இதெல்லாம் கிழிக்கிற சீன் காசு வாங்கிட்டு நடிக்க உன்னைய என்ன சொல்றது? நீ எவ்வளவு பெண்மையை கேவலப்படுத்தி.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
Thank you. நன்றி மகன்.